தட்கல் புக்கிங் செய்ய ஐஆர்சிடிசி ஆப்ல பல பேர் சிரமத்தை சந்திச்சுட்டு வராங்க. இணைய வேகம் மற்றும் சர்வர் டவுன் மாதிரியான பிரச்சனை காரணமா ஐஆர்சிடிசி இணையதளத்தில் காலை 11 மணிக்கு தட்கல்ல டிக்கெட் புக்கிங் செய்யறது சவாலா இருக்கு. இப்படி இருக்கும்போது பொதுமக்களுடைய வசதிக்காக ட்ரெயின் டிக்கெட், உணவு உட்பட எல்லா ரயில் சேவைகளும் ஒரே இடத்துல கிடைக்கிற வகையில ஸ்வரயில் அப்படின்ற ஒரு சூப்பர் ஆப்பை ரயில்வே அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த ஆப் கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் பிளே ஸ்டோர்ல அறிமுகம் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அதை நாம இப்போதைக்கு டவுன்லோட் செய்ய முடியாது. ஏன்னா இப்போ சுமார் 1000 பேருக்கு மட்டுமே டவுன்லோட் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு ரயில்வே அதிகாரிகள் மட்டும்தான் டவுன்லோட் செஞ்சிருக்காங்க. அவங்க சோதனை செஞ்சுட்டு வராங்க. இன்னும் சில தினங்கள்ல இந்த ஆப் முழுசா பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்துடும். அப்புறமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ல தட்கல் முன்பதிவு செய்யறது எளிது அப்படின்னு சொல்றாங்க அதிகாரிகள். ஐஆர்சிடிசியில் இருக்கிற மாதிரியே இதுக்கும் காலை 10 மணிக்கு ஏசி கோச்சஸ்க்கும் காலை 11 மணிக்கு நான் ஏசி கோச்சஸ்க்கும் டிக்கெட் புக் செய்ய முடியும். இப்போ இருக்கிற ஐஆர்சிடிசி ஆப்பை பொறுத்த வரைக்கும் தட்கல் புக் செய்யும் போது பல நேரங்களில் இன்டர்நெட் சேவை ரொம்ப மெதுவாக இருக்கும். இதனால் பயணிகள் புக்கிங் செய்ய முடியாமல் அவதிப்பட்டு வராங்க. ஆனால் இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற ஸ்வாரயில் ஆப்பில் தட்கல் டிக்கெட் மிக எளிதாகவும் சீக்கிரமாகவும் புக் செய்ய முடியும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஐஆர்சிடிசியோட இந்த ஆப்பில் பயணிகள் ரயில் நிலை, டிக்கெட் முன்பதிவு மற்றும் பிடித்த உணவை ஒரே இடத்துல ஆர்டர் செய்யும் வசதியை ரயில் பயணிகள் பெறுவாங்க. இந்த ஆப் மூலமா டிக்கெட் முன்பதிவு, ரயில் கண்காணிப்பு, ரயில்வே சேவைகளுக்கான ஒருங்கிணைந்த டிஜிட்டல் தீர்வாக இருக்க போகுது. மேம்பட்ட பாதுகாப்பு மற்றும் ஏஐ இயங்கும் அம்சங்களோட பயணிகளுடைய வசதியை மேம்படுத்த போகுது. பயணிகளுக்கு வசதியா முன்பதிவு செய்யப்பட்ட மற்றும் முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்ஸை ஆன்லைன்ல பெறலாம். பிளாட்ஃபார்ம் டிக்கெட்ஸ் கூட நம்ம இதில் வாங்கலாம். அத்தோட மந்த்லி சீசன் பாஸ் கூட இதில் கிடைக்க போகுது. எக்ஸிகியூட்டிவ் லவுஞ்ச் வசதிகள், டூர் பேக்கேஜ் முன்பதிவு, ஓய்வறை மாதிரியான புதிய வசதிகளும் இந்த ஆப்ல இருக்கு. இந்த ஆப் மூலமா ரியல் டைம் PNR ஸ்டேட்டஸை நம்ம கண்காணிக்கலாம். இது இல்லாம இந்த ஆப்ல சீட் அவைலபிலிட்டி நம்ம செக் பண்ணலாம். அப்புறமா railway schedule enquiries, running status, train search, coach பொசிஷன்னு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்க போகுது. டிக்கெட்டிங், பார்சல், சரக்கு கண்காணிப்பு, உணவு ஆர்டர்ஸ்க்கான ஐஆர்சிடிசி இ கேட்ரிங் மற்றும் குறைகளை தீர்க்கிறதுக்கான ரயில் மெடாட் மாதிரியான ஃபீச்சர்ஸும் இந்த ஆப் மூலமா பெற முடியும். இதன் மூலமா சேவைகளை ஒருங்கிணைச்சு ரயில்வே தொடர்பான செயல்பாடுகளும் எளிதாக போகுது. இந்த ஆப்ல இன்னும் சில பாதுகாப்பான விஷயம்லாம் இருக்க போகுது. உதாரணத்துக்கு data security, secure transaction, mobile PIN, biometric, multi factor authentication, OTP login மாதிரியான நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்க போகுது. அதே போல ஒருங்கிணைந்த ஆர் வேலட் அப்படின்றது ரயில் சேவைக்கான கட்டணங்களை எளிதாக்குவதோடு சிரமமில்லாத டிரான்சாக்ஷனை உறுதி செய்ய போகுது. ரயில் டிக்கெட் முன்பதிவுக்கு ஐஆர்சிடிசி ஆப் தொடர்ந்து பயன்பாட்டில் இருக்கும். இப்போ உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த சூப்பர் ஆப் ஐஆர்சிடிசி ஆப்போட ஒருங்கிணைக்கப்படும். ரயில்வே சேவைகளை வழங்கிட்டு வர பிற ஆப்ஸையும் இந்த சூப்பர் ஆப்போட ஒருங்கிணைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. பயணிகள் இன்னும் எளிதாக பயன்படுத்தக்கூடிய வகையில இந்த ஆப் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ரயில்வேக்கு கூடுதல் வருவாய் ஈட்டித்தர ஒரு தொழில்நுட்ப வசதியா இந்த சூப்பர் ஆப் இருக்க போகுதுன்னு இந்திய railways கருதுறாங்க. ஸோ இது சீக்கிரமா மக்கள் பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.